மயிலாடுதுறை அருகே சாராய விற்பனையை தட்டிக்கேட்ட இரு இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்தில் ராஜ்குமார், மூவேந்தன், தங்கதுரை ஆகிய மூவர் சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். சாராய விற்பனை குறித்து தட்டி கேட்பவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை அவர்கள் வாடிக்கையாக வைத்திருந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் ஊருக்குள் சாராயம் விற்பனை செய்ததை அதே பகுதியைச் சேர்ந்த ஹரீஷ், சக்தி, தினேஷ், அஜய் ஆகிய கல்லூரி மாணவர்கள் தட்டி கேட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் அதில் 3 பேரை கத்தியால் குத்தி சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் ஹரீஷ், சக்தி ஆகியோர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மற்றொருவர் படுகாயமடைந்தார்.
இவனுங்க எல்லாம் சேர்ந்து ரெண்டு அப்பாவி பசங்களை வெட்டி கொண்டு இருக்கானுங்க. அதுவும் எங்க தெருவுக்குள்ளேயே இவ்வளோ மக்கள் வசிக்கின்ற தெருவுக்குள்ளேயே வெட்டி கொல்ற அளவுக்கு அவனுக்கு அவ்வளோ தைரியம் வர்றதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று, சாராய வியாபாரம் மட்டும்தான். சாராய வியாபாரத்தெல்லாம் அவனுக்கு பெரம்பூர் காவல் நிலையம் இதுக்கான ஆக்ஷன் எதுவுமே எடுக்கல. இந்த பசங்களுக்கு நீதி வேணும், இவங்களுக்கு நஷ்டஈடு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கிடையே ஹரீஷ் மற்றும் ஹரிசக்தியை கொலை செய்த ராஜ்குமார், மூவேந்தன், தங்கதுரை ஆகிய 3 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். எனினும் சாராய விற்பனையில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட அனைவரையும் கைது செய்யக்கோரி மாணவர்களின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் சாராய வணிகர்களின் வீடுகளையும் அவர்கள் தீயிட்டு கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் ஹரீஷ் மற்றும் சக்தி ஆகிய இரு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு முன்பகையே காரணம் என்றும் மது விற்பனை காரணமல்ல என்றும் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது.